சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து, மனோஜ், ரவி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் வந்து இங்கே இருக்குது எனக்கு பிடிக்கல, அம்மா செஞ்சது தான் கரெக்டுன்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் ரவியும் முத்துவும் எனக்கு வந்து அவன் இருக்கிறதுல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது, அவன் எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது வந்து மனோஜுக்கு பிடிக்கல. இன்னொரு பக்கம் மீனா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கிறிஷ் பக்கத்தில் படுத்திருக்கான். உங்கள் அம்மா ரூமில் போய் படு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக விஜயாவும் தண்ணி குடிக்கிறதுக்காக வெளியே வராங்க. கிறிஷ் வந்து சேர்லேயே உட்காந்துடுறாரு. இதை பார்த்துட்டு வந்து விஜயாவுக்கு வந்து பயமாயிருது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட போய் படுத்துடுறான். மனோஜ் காலையில் எழுந்துச்சு பார்த்தா கிறிஷ் பக்கத்தில் கிடக்குறாரு. அம்மா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட இவன் என் பக்கத்தில் எப்படிமா வந்து படுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தூக்க கலக்கத்தில் வந்து படுத்திருப்பான் அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்கிறாங்க. அப்போ முத்துக்கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க விஜயா வந்து இந்த பையன் எதுக்கு அங்கே வந்து தூங்குறான் அப்படின்னு சொல்லி. அண்ணாமலை வந்து சின்ன பையன் அப்படி தான் இருப்பான், இதெல்லாம் எதுக்கு பெரிய விஷயமா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வீட்டில் வந்து ரோஹிணி நம்ம விஜயா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ஸ்ருதிக்கு வந்து நம்ம ரவியோட ஓனர் வந்து ஃபோட்டோலாம் அமுச்சு விட்டுருக்காங்க. இது வந்து ஸ்ருதிக்கு பிடிக்கல. ரவிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி நீத்து வந்து ஃபோட்டோஸ்லாம் அமுச்சு விட்டுருக்காங்க, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரவியும் நேராக நீத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க, பர்சனல் விஷயம் வேறு, உங்க கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறது வேறு, இது ரெண்டுமே நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க, இனிமேல் எப்படி ஃபோட்டோலாம் அமுச்சு விட வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.